ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் மீண்டும் அதிகரிக்க தொடங்கிய மதராசி திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல். அதாவது மதராசி திரைப்படம் தமிழகத்தில் 16வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இதுவரையும் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் அவர்கள் எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, மதராசி திரைப்படத்தோட படக்குழு மதராசி திரைப்படம் தற்போது வரைக்குமே உலகம் முழுவதும் 100 கோடி வரை கலெக்ஷன் செஞ்சுள்ளதாக அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. ஸோ 180 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள மதராசி திரைப்படம் தற்போது வரைக்கும் 100 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன பண்ணுறதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ 16வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டேட்டில் வந்து பார்த்துடலாம். அதன்படி இந்த நேரம் முடிவுப்படி வந்து பார்த்தீங்கன்னா 130 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 10,806 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 16,81,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ தமிழகத்தை தவிர்த்து வேற எந்த மாநிலத்திலும் இந்த ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடல. ஸோ தமிழகத்தில் மட்டும்தான் தற்பொழுது ஓடிட்டு இருக்கு. கண்டிப்பாக இன்று மற்றும் நாளை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2 டேஸ் ஹாலிடேஸ் அப்படின்றதுனால நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. தற்போது வரைக்கும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் மதராசி திரைப்படம் 16,81,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மதராசி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே அன்பா, thank you.